வணக்கம் குழந்தைகளா. ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் 2 கவிதை பேழையில் இருக்கக்கூடிய காடு என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய கவிதை தான் இன்றைக்கி வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது. குழந்தைகளா, நம்ம எல்லாருக்குமே காடுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஏன் பிடிக்கும்? சரியாக சொன்னீங்க. அங்கே நிறைய விலங்குகள் இருக்கும், பறவைகள் இருக்கும், காய்கனிகள்லாம் நிறைய இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? நீரோடைகள்லாம் இருக்கும், சுனைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் கற்பனை பண்ணுறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா? அதனால் இந்த காடு கவிதையும் ரொம்ப சிறப்பாக நமக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கவிதையை எழுதினவர் உவமை கவிஞர் சுரதா. அவரை பற்றிய குறிப்புகளை நாம் பின்னாடி பார்ப்போம். இது ரொம்ப சிறப்பான கவிதைன்னு சொன்னேன் இல்லையா? அதனால முதல்ல இந்த கவிதையை ஓசை நயத்தோடு பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கவிதையினுடைய பொருளையும் ஆசிரியர் பற்றிய செய்திகளையும் நாம் நயத்தோடு பார்ப்போம். மாணவர்களே, கவிதைக்கு போவோமா? கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடையிருக்கும். குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடையிருக்கும். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலக்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலிக்கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. சிங்கம் புலிக்கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே.
குழந்தைகளா, இந்த பாடல் ரொம்ப ஓசைநயத்தோடு இருக்கு இல்லையா? சரி வாங்க பாடலோட பொருளை நாம் பார்ப்போம். குழந்தைகளா, இந்த பாடலை பாடினவர் காடு என்ற கவிதையின் ஆசிரியர் உவமை கவிஞராக இருக்கக்கூடிய சுரதா. இவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். நம்ம தமிழ் கவிஞர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதாவது பாரதியார் மகாகவி, தேசிய கவி, விடுதலை கவி என்றெல்லாம் போற்றப்பட்டவர். அவருடைய கவிதையின் மேலே பற்று கொண்டவர் தான் பாரதிதாசன். பாரதிக்கு நான் அடிமை என்ற பொருளில் பாரதி தாசன் என்று தன்னோட பெயரை மாற்றி கொண்டவர் தான் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் தான் என்னது, பாரதிதாசன் பேரை மாற்றிக்கிட்டார் இல்லையா? இந்த சுப்புரத்தினத்துக்கு அவரோட கவிதையின் மேலே ஈடுபாடு கொண்டவர் தான் நம்ம ராஜகோபாலன். அந்த சுப்புரத்தின அவருக்கு நான் தாசன் அப்படிங்கிற பேரில் பொருளில் சுப்புரத்தின தாசன் அப்படின்னு தன்னோட பேரை மாற்றிக்கிட்டாரு ராஜகோபாலன். அந்த சுப்பு ரத்தின தாசன் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் சுரதா. சுப்பு சு ரத்தின ரா தாசன் த சுரதா. இவருடைய கவிதைகளில் அதிகமான உவமைகளை பயன்படுத்தியிருப்பார். அதனால் இவரை உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட நூல்களில் குறிப்பிடத்தகுந்ததாக இருக்கக்கூடியது அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் இதெல்லாம். இவருடைய கவிதைகளில் இருக்கக்கூடிய இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிறது. இந்த பாடல் கிளிக்கண்ணி அப்படிங்கிற ஒரு பாவகையை சார்ந்தது. கண்ணி என்றால் இரண்டடி என்று பொருள். கிளிக்கண்ணி என்பது என்ன அப்படின்னா, கிளி போல இனிமையான சொற்களை பேசக்கூடிய பெண்ணை நோக்கி இனிய சந்தத்தோடு பாடக்கூடிய பாடல், இசைப்பாடல் தான் கிளிக்கண்ணி அப்படிங்கிறது. குழந்தைகளா, இதில் பாடல் வரிகளை பாருங்க. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி, காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். மாணவர்களே, இந்த ரெண்டு பாடலோட பொருளையும் முதல்ல நம்ம பார்த்துடலாமா? கார்த்திகை தீபம் எந்த மாதத்தில் நம்ம விளக்கு அதிகமாக ஏற்றுவோம்? கார்த்திகை மாதத்தில் இல்லையா? திருக்கார்த்திகை தீபம்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை எல்லா நாளும் நம்ம வீட்டில் மாலை நேரத்துலையும் காலை நேரத்துலையும் விளக்குகள் போடுவோம். ஆனால் இந்த திருக்கார்த்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் போடக்கூடிய விளக்கு ரொம்ப சிறப்பானதாக நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் பல கிலோ கணக்கு எடையுள்ள நெய்யெல்லாம் ஊற்றி பெரிய கொப்பரையும் பெரிய திரியையும் வச்சு மகா தீபம் ஏற்றுவாங்க இல்லையா? அந்த மகா தீபத்தை நம்ம பார்த்துட்டு தான் வீட்டிலெல்லாம் விளக்கு ஏற்றுவோம். அந்த மற்ற நாளெல்லாம் வீட்டில் ஒரு விளக்கு தான் வைப்போம், ரெண்டு விளக்கு தான் வைப்போம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை அன்னைக்கு என்ன செய்வோம்? வீடு நிறைய விளக்குகளாக வச்சுருப்போம் இல்லையா? அந்த கார்த்திகை தீபம் போல காடு முழுவதும் மலர்கள்லாம் பூத்து மலர்ந்திருக்கிறது. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பெண்ணே, கிளி என்பது பெண்ணை குறிக்கக்கூடிய சொல் இல்லையா? பார்க்கணும். பார்வை குளிர்மடி, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்கள் உள்ள குளிர்ச்சி வரும். காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும். நம்ம காடுகளில் நிறைய பொருள் செல்வம் நமக்கு கிடைக்குது இல்லையா? என்னென்ன கிடைக்குது? காய்கள், கனிகள், பூக்கள், பழங்கள், தேன், கிழங்குகள், இன்னும் மரத்தோட நிழல், இப்படி நிறைய பயன்கள் நமக்கு இருக்கு இல்லையா? அப்போது இந்த காடு நமக்கு பொருளை தருகிறது, காய்கனிகள் எல்லாம் ஈன்றெடுக்கிறது. நம்ம எப்படி குழந்தையை தாய் ஈன்றெடுக்கிறாளோ அதை போல் ஒவ்வொரு மரமும் காய்களையும் கனிகளையும் பெற்றெடுக்கிறது. நம்ம எல்லாரும் கூடி கழித்திடவே மகிழ்ச்சியோட விளையாடிடவே அந்த மரங்கள்லாம் நமக்கு குளிர்ச்சியான நிலையை தருகிறது. அடுத்த பாடல். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும் மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும் மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். இந்த காடுகளில் குரங்கு என்ன செய்யும்? குடியிருக்கும். அந்த மரங்களில் வாழ்ந்துட்டுருக்கும். மரக்கொம்புகளில் இருக்கக்கூடிய கனிகளெல்லாம் பறித்து சாப்பிடும். இந்த மரங்களெல்லாம் என்ன செய்யும்? வெயிலை மறைக்கும். நமக்கு நிழலை தரும் இல்லையா? அடர்ந்த மரங்கள் சூரியனுடைய கதிர்களெல்லாம் உள்ளே விடாமல் தடுத்து என்ன செய்யும்? வெப்பமெல்லாம் பாதுகாத்துக்கிறோம். வழியில் தடை இருக்கும். அதென்ன வழியில் தடை இருக்கிறது? மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால, காடு அடர்ந்திருக்கிறதுனால வழியில் போகிறவங்களுக்கு தடையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அது தடைனா நமக்கு தடை இல்லை, அவ்வளவு நெருக்கமாக மரங்கள்லாம் நிறைந்திருக்கும் இந்த காட்டில். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். இந்த பாடல் வரிகள்ல இருந்து தான் நமக்கு மனப்பாட பகுதி. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். பச்சை நிறமாக இருக்கக்கூடிய மயில்கள்லாம் காடுகளில் நடனம் ஆடிட்டு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எங்கள் தோட்டத்துக்கு போகிறப்ப எங்கள் தோட்டத்துக்குள்ளே மயில் வந்துருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம்? காடுகளையெல்லாம் அழிச்சிட்டோம், நிறைய மரங்களெல்லாம் வெட்டிட்டோம். அப்போ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் வாழ்கிறதுக்கு இடம் இல்லாமல் அது என்ன செய்யுது? மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதிக்கு வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ இந்த பச்சை நிறமான மயில்கள்லாம் என்ன செய்யும்? அந்த காடுகளில் நடனம் ஆடுகிறது. பன்றி கிழங்கெடுக்கும். காட்டு பன்றிகள்லாம் காட்டுக்குள்ளேருந்து கிழங்குகளை தோண்டி அதை எடுத்து சாப்பிடும். நச்சரவம் கலங்கும். அரவம் அப்படின்னா பாம்பு, நச்சரவம்னா விஷமுள்ள பாம்பு. இந்த கிழங்குகள்லாம் தோண்டி உண்ணுது இல்லையா அந்த பன்றிகள், அதை பார்த்து நஞ்சினை உடைய பாம்புகள்லாம் என்ன செய்யும்? கலக்கம் அடையும். நரியெல்லாம் ஊளையிடும். நரிகள்லாம் என்ன செய்யும்? கூட்டமாக வந்து சத்தம் போடும். அதனுடைய ஒலிக்கு பேர் ஊளையிடுதல். அப்போ நரிகள்லாம் வந்து ஊளையிடுது. அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. அந்த காட்டுக்குள்ள அதிமதுரம்ங்கிற ஒரு தழை, அது வந்து ஒரு ரொம்ப மதுரம்னாவே இனிமை, ரொம்ப இனிமையாக இருக்கும். அதிக இனிமையோடு இருக்கக்கூடிய தலைகளெல்லாம் யானைகள் வந்து என்ன செய்யும்? தின்னுக்கிட்டு இருக்கும். தின்னுட்டு உலா போயிட்டுருக்கும் காடுகளில். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய மரங்களில் இருக்கக்கூடிய குயில்கள்லாம் என்ன செய்யும்? கூவுது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. அந்த காட்டுக்குள்ள சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்கினங்கள்லாம் அங்கங்கே திரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னா இயற்கை விடுதி மாதிரி இருக்குது. விடுதினா என்ன? எல்லாரும் சேர்ந்து தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் விடுதி. இந்த இயற்கை விடுதியில் யாரெல்லாம் தங்கியிருக்கிறாங்க? சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, இது மாதிரி விலங்கினங்கள்லாம். இன்னும் நம்ம அந்த பாடல்களில் பார்த்தோம் இல்லையா, என்னென்ன விலங்கினங்களையும் பறவைகளையும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல கிளிகிட்ட பாடுற மாதிரி இருக்குது. கிளியை ஒரு பெண்ணாக உருவப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, என்ன இருக்குது? குரங்கு இருக்குது, பச்சை நிறமுடைய மயில்கள் இருக்கிறது, பன்றி, பாம்பு, நரி, யானை, குயில், சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, இந்த விலங்கினங்கள் எல்லாமே வாழக்கூடிய இடம் காடு. குழந்தைகளா, நமக்கு இந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா நல்லா பாடுறதுக்கும் ஓசை நயமோடு இருக்குது, படிக்கிறதுக்கும் இனிமையாக இருக்குது. இந்த பொருளை பார்க்கும்போதே நமக்கு அந்த காட்டோட பகுதிகள் எல்லாமே நமக்கு நினைவுக்கு வருது இல்லையா? ஒரு இயற்கை காட்சி மாதிரி, இயற்கை நாடகம் மாதிரி நம்ம கண் முன்னாடி வருது இல்லையா? இப்படி தான் நம்ம என்ன செய்யணும், கவிதைகளை படிக்கும்போது கற்பனையை வளர்த்துக்கிறோம் இல்லையா? சரி, இந்த பச்சை மயில் நடிக்கும் ஏற்கனவே நான் பாடியிருப்பேன். ஆனால் இந்த பச்சை மயில் நடிக்கும்ல இருந்து தான் நமக்கு மனப்பாட பகுதி. அதை இன்னொரு தடவை பாடிடலாமா? பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும் அதிமதுரத்தழையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி.
சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. குழந்தைகளா, இதை நல்லா ஓசையோடு பாடி மனனம் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.